பாரதி ராஜா இயக்கிய கண்களால் கைது செய் என்கிற படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானவர்தான் பிரியாமணி. இதனையடுத்து பாலு மகேந்திரா இயக்கிய அது ஒரு கனாக்காலம் படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக நடித்த நடிகை பிரியா மிகப்பெரிய திருப்புமுனையை கொடுத்தது பருத்திவீரன் திரைப்படம் தான். அமீர் இயக்கத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திரைக்கு வந்த அந்த படத்தில் முத்தழகு என்கிற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் பிரியாமணி. பருத்திவீரன் படத்தில் மிரட்டலான நடிப்பை வெளிப்படுத்திய நடிகை பிரியாமணிக்கு சிறந்த நடிகைக்கான தேசிய விருதும் கிடைத்தது. இதனையடுத்து தெலுங்கு, மலையாளம் என பிற மொழிகளில் பிஸியாக நடித்து வந்த பிரியாமணி தமிழில் நினைத்தாலே இனிக்கும், மலைக்கோட்டை என அவ்வப்பொழுது மட்டும் நடித்து வந்தார். மணிரத்னம் இயக்கிய ராவணன் படத்துக்கு பின்னர் தமிழ் சினிமா பக்கமே தலை காட்டாமல் இருந்த பிரியாமணி தற்பொழுது கொட்டேஷன் கேங் என்கிற படம் மூலம் ரீ என்ட்ரி கொடுத்துள்ளார். நடிகை பிரியாமணி கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு முஸ்தபா ராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். திருமணத்துக்கு பின்னர் பிஸியாக நடித்து வரும் பிரியாமணிக்கு தற்பொழுது நாற்பது வயதாகிறது. இந்த வயதிலும் பல கோடி சொத்துக்களுக்கு சொந்தக்காரியாக இருக்கிறார். ஒரு படத்திற்கு ரெண்டு கோடி சம்பளம் வாங்கி வரும் அவரின் சொத்து மதிப்பு அறுபது கோடிக்கு மேல் இருக்கும் என கூறப்படுகிறது. இது தவிர ஹைதராபாத், மும்பை, சென்னை உள்ளிட்ட நகரங்களில் இவருக்கு சொந்தமாக சொகுசு பங்களாவும் இருக்கிறதாம்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.